கோவை மரக்கடை பிரண்ட்ஸ் பெடரேஷன் இளைஞர்கள் சார்பில் nh ரோடு MIA hall அருகில் உள்ள நபி அவர்களின் பிறந்தநாள் மிலாது விழா சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு மெட்டல் சலீம் தலைமை தாங்கினார். தமிழ்நாடு சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் ஜே முகமது ரபி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரை உரையாற்றினார். அபுதாஹிர் அவர்கள் நிகழ்ச்சி தொகுத்து வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பேரூர் ஆதீனம் உமாபதி தம்புரான் ஆனந்தன் தலைவர் தமிழக கிறிஸ்தவ வெள்ளாளர் சங்கம் மௌலவி அப்துல் ரகுமான் ஹஜ்ரத். கவிஞர் அன்வர் பாஷா. கோட்டை செல்லப்பா. ஜீவசாந்தி சலீம் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். இந்நிகழ்ச்சி ஏற்பாட்டினை ஏ கே நூருல்லா ஆர் சிராஜுதீன் ஆரிப் சாதிக் போன்றோர் ஏற்பாடு செய்திருந்தார்கள். முடிவில் கோவை டென்ட்நிசார் அவர்கள் நன்றி உரை கூறினார்கள்.
டிஸ்கோ காஜா அவர்களே, நயீம் அவர்களே, திருக்குறள் அன்வர் பாச நேரத்தில் அனைவரின் மீதும் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தநாள் விழா நாம் இன்று பதினைந்து நாளாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த மாதம் பிறந்து ஆயிரத்தி ஐநூறு வருஷத்திற்கு முன்பு முன்பு பிறந்த நபிகள் நாயகத்தை இன்று உலக மக்கள் எல்லாம் இருநூறு கோடி மக்களுக்கு மேல் பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு அவருடைய சிறந்த வழிகாட்டி, அவர் வாழ்வியல் முறை, அரசியல், இதையெல்லாம் பின்பற்றி நாம் இருநூறு கோடி உலகம் முழுவதும் இருநூறு கோடி மக்களுக்கு மேல் பின்பற்றி கொண்டிருக்கிறோம். அவருடைய சுன்னத்துகளையும் பின்பற்றி கொண்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் நான் ஒரு தாடி வச்சிருக்கேன், ஒரு தொப்பி போட்டிருக்கேன், இது சுன்னத். ஒரு ஜிப்பா போட்டிருக்கேன்னா சுன்னத். இப்போ காவல்துறை அதிகாரிகள்லாம் பார்த்தாங்கன்னா, என்னை எல்லாம் பார்த்தாங்கன்னா, இந்த பாய் தப்பு பண்ண மாட்டார், ஐந்து நேர தொழுகை, இ- இந்த சுன்னத்தை நபிகள் நாயகத்தை வந்து பின்பற்றி வாழ்கிறாரு அப்படிங்கிறது தான் நம்மளுக்கெல்லாம் ஒரு பேர் இருக்கும். அந்த பேரை காப்பாற்றணும். நம்ம வந்து இன்னைக்கு வந்து அதுக்காக நாம் வந்து நம்மளுடைய குழந்தைகிட்ட வந்து நபிகள் நாயகன் போதனைகளை தினந்தோறும் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். இன்று சமூகத்தில் வந்து இன்னைக்கு வந்து போதை பொருட்கள் வந்து இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு கேன்சர் மாதிரி இருக்கு. இதுலேயும் நம்ம தாய்மார்கள் எல்லாம் வந்து கட்டாயம் அந்த குழந்தைகள் எல்லாம் கவனம் செலுத்தி.